அண்மைச் செய்தி. மாநிலங்களவை தேர்தலில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் Sonia Gandhi. போட்டியின்றி மாநிலங்களவை உறுப்பினரானார் Sonia Gandhi. கூடுதல் தகவல்களை தருவதற்காக இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். மாநிலங்களவை உறுப்பினராக Sonia Gandhi அவர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நாடாளுமன்றத்திற்குரிய மேலவையான மாநிலங்களவையில் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தோடு ஐம்பத்தி ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான பதவி காலம் என்பது நிறைவடைய இருக்கிறது. கடந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் இந்திய தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் அந்த காலியாக இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஆறு மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் அட்டவணை என்பதை அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் மூத்த தலைவருமான Sonia Gandhi ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவதாக வேட்பாளர் பட்டியலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. மாநிலங்களவை தேர்தல் என்பது சட்டமன்ற உறுப்பினர்களால் வாக்களிக்கப்பட்டு தேர்வு செய்யப்படக்கூடியவை என்ற ஒரு காரணத்தினால் ஒருவேளை ஒரு உறுப்பினருக்கு எதிராக மற்ற உறுப்பினர்கள் வேட்புமனுவை தாக்கல் செய்யவில்லை என்றால் தேர்தலுக்கு முன்பாகவே அவர் வெற்றி பெற்றார் என்பதை அந்தந்த மாநிலங்களுடைய சட்டமன்ற செயலகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பது வழக்கம். அதன் அடிப்படையில் தான் ராஜஸ்தான் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கும் கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள நிலையில்தான் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக Sonia Gandhi தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்பதை அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை வேட்பாளர் பட்டியலில் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் கடந்த பதினைந்தாம் தேதி, அதாவது கடந்த வியாழக்கிழமை அன்று ராஜஸ்தான் மாநிலம் சென்று ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநில சட்டமன்றத்தில் சட்டமன்ற செயலக அதிகாரி முன்பு தன்னுடைய வேட்பு மனுவை Sonia Gandhi தாக்கல் செய்திருந்தார். வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் கடந்த வாரமே நிறைவடைந்த நிலையில் திரும்ப பெறுவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்ததை ஒட்டி Sonia Gandhi யை எதிர்த்து யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாத நிலையில் போட்டியின்றி Sonia Gandhi மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை சட்டமன்ற செயலகம் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஐந்து முறைகளாக மக்களவை உறுப்பினராக Sonia Gandhi இருந்த நிலையில மாநிலங்களவை உறுப்பினராக தன்னுடைய வயது காரணம் மற்றும் மருத்துவ சிகிச்சைகளை காரணம் காட்டி மாநிலங்களவை உறுப்பினராக தான் போட்டியிடப் போகிறேன், அதே நேரத்தில் மக்களவை தேர்தலில் இனி போட்டியிட மாட்டேன் என்று Sonia Gandhi கடிதங்கள் எல்லாம் எழுதியிருந்த நிலையில் தான் தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக Sonia Gandhi தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாட்டிலிருந்து மக்களவை உறுப்பினராகவும், அதே போல மல்லிகார்ஜுன் கார்கே கர்நாடக மாநிலத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கூடிய நிலையில காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரான Sonia Gandhi தற்போது வட மாநிலமான ராஜஸ்தானிலிருந்து தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்கது. வினோத்.
மாநிலங்களவை உறுப்பினராக Sonia Gandhi தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.